ஈஸ்வரனும் அவதாரம் பண்ணியோ வேறு விதத்திலோ கஷ்ட நிவாரணம் அளிப்பார். இப்போதும் அப்படி ஏற்பட்டது. தேவர்கள் கைலாசத்திற்கு போய் வடவிருட்ச மூலத்தில் உட்கார்ந்து கொண்டிருந்த சம்பு மூர்த்தியிடம் பிரார்த்தனை பண்ணி கொண்டார்கள். லோகம் பூராவிலும் மத சம்பிரதாயமும் தத்துவ சாஸ்திரமும் ரொம்பவும் குழறுபடி ஆகிவிட்டதை பார்த்து நாரதருக்குத்தான் முதலில் மனசு ரொம்பவும் சங்கடப்பட்டது. அவர் தம்முடைய பிதாவான பிரம்மாவிடம் போய் குறை தெரிவித்துக் கொண்டார். அப்புறம் பிரம்மா சகல தேவர்களையும் அழைத்துக் கொண்டு கைலாசத்துக்கு போனார் என்று ஒரு சங்கர விஜயத்தில் இருக்கிறது. லோகத்தில் ஸ்ருத்யாச்சாரம் நசித்து போய் மித்யாச்சாரம் விருத்தியாகிவிட்டது என்று தேவர்கள் எல்லாம் பரமேஸ்வரனிடம் போய் முறையிட்டுக் கொண்டார்கள் என்று அதில் இருக்கிறது. ஸ்ருத்யாச்சாரம் பரித்யச்சிய மித்யாச்சாரம் சமாரிச்சதா. ஸ்ருத்யாச்சாரம் என்றால் வேத வழி, மித்யாச்சாரம் என்றால் பொய் ஒழுக்கங்கள். அதாவது ஒழுக்கம் மாதிரி இருந்தாலும் வாஸ்தவத்தில் ஒழுங்கை கெடுக்கும் வழக்கங்கள். ஒரு பக்கத்திலேயானால் பௌத்தர் முதலிய அவைதிக மதஸ்தர்கள் வேத நிந்தனை பண்ணி கர்ம அனுஷ்டானங்களையெல்லாம் கண்டனம் செய்தும் வர்ணாசிரம ஒழுங்குகளையும் குலைத்தும் வருகிறார்கள். யக்ஞ பூமியாக இருந்த பாரத வருஷத்து ஜனங்கள் யாகம் என்ற வார்த்தையை கேட்டாலே காதை பொத்திக் கொள்கிற மாதிரியாக பண்ணியிருக்கிறார்கள். இன்னொரு பக்கத்திலோ சைவர் வைஷ்ணவரைப் போல வைதிக தெய்வங்களை உபாசிப்பவர்களும் வைதிகமான உபாசனையை விட்டுவிட்டு லிங்கமுத்திரை சக்கரமுத்திரை என்றெல்லாமும் சூடு போட்டுக் கொள்கிறார்கள். இன்னும் மிஞ்சி போய் காபாலிகர்கள் முதலானவர்கள் தங்கள் தலையையே பலி கொடுக்கும் அளவுக்கு குரூரமான வழிகளை பின்பற்றுகின்றனர். ஆகையினால் தாங்கள்தான் தப்பு வழிக்காரர்களான அத்தனை பேரையும் நிர்மூலம் செய்து லோகரக்ஷணம் செய்ய வேண்டும். வேத வழியை மறுபடி ஸ்தாபனம் பண்ண வேண்டும். ஜகத் உண்மையான சுகத்தை பெற வேண்டுமானால் அதற்கு ஸ்ருதிதானே மார்க்கம். அதை தாங்கள் நிலைநாட்ட வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொண்டார்கள். மாதவீய சங்கர விஜயம் என்பதில் இப்படி சொல்லி தொடர்ந்து பரமேஸ்வரன் அவர்களுக்கு பரம அனுகிரகம் பண்ணியதையும் சொல்லியிருக்கிறது. தாமாகவே அவர் லோகரட்சார்த்தம் அவதாரம் பண்ண எண்ணி இவர்கள் பெட்டிஷன் கொடுக்க வருவார்களா வருவார்களா என்றுதானே தவித்துக் கொண்டிருந்தார். அதனால் உடனே உங்களுடைய மனோரதத்தை அப்படியே பூர்த்தி பண்ணுகிறேன். நான் மனுஷ்ய ஜன்மாவை மேற்கொண்டு துஷ்டாச்சாரங்களை அழித்து தர்ம சம்ஸ்தாபனம் செய்கிறேன். முக்கியமாக பிரம்மசூத்திரத்துக்கு பாஷ்யம் பண்ணி அதன் மூலம் வேதத்தின் பரம தாத்பரியத்தை நிச்சயப்படுத்தி தர்ம சம்ஸ்தாபனத்தை பண்ண போகிறேன். எல்லாம் ஒரே பிரம்மம்தான் என்ற சத்தியம் மறந்து போய் ஜீவர்களை பிரம்மத்தில் இருந்து பேதப்படுத்துவதுதான் அத்தனை அனர்த்தத்துக்கும் அஜ்ஞானத்துக்கும் மூலமாக இருப்பது. மாயையின் மோகன சக்தியாலேயே ஜீவர்கள் ஆக்கிரமிக்கப்பட்டு இந்த பேதம் என்கிற துவைதம் என்கிற இருட்டிலே மூழ்கி இருக்கிறார்கள். நான் சங்கரர் என்ற பெயரோடு யதீந்திரராக பூலோகத்தில் அவதாரம் செய்து ஆத்ம ஞானம் என்ற சூரிய பிரகாசத்தால் அந்த இருட்டை அகற்றுவேன். 4 சிஷ்யர்களோடு கூடிய இந்த காரியத்தை நிறைவேற்றுவேன். இதுவரை அவதாரங்கள் செய்த மகாவிஷ்ணுவுக்கு அவருடைய சதுர்புஜங்கள் எப்படி அங்கமோ அதுபோல எனக்கு இந்த 4 சிஷ்யர்களும் என்று சம்புமூர்த்தி கடகடவென்று ஒரே வரமாக வர்ஷித்து விட்டார். இத் யுத்வோ பரதான் தேவான் உவாச்ச கிரிஜா பிரியஹா. தேவர்கள் தாங்கள் சொல்ல வேண்டியதை சொல்லி முடித்ததும் கிரிஜா பிரியர் அவர்களிடம் பேசலானார் என்று இந்த வரப்பிரதானத்தை ஆரம்பித்திருக்கிறது. கிரிஜா பிரியஹா, அதாவது அம்பாளின் காந்தனாக இருப்பவர் என்று சுவாமியை குறிப்பிட்டதால் அவளுடைய கருணை அல்லது அவளாகிய கருணை தூண்டியே அவர் வரம் தந்தது. பார்த்தால் ஏகாங்கியான தட்சிணாமூர்த்தியாக இருந்தாலும் அப்போதும் அம்பாள் இவருக்குள் இருந்து கொண்டுதான் இருந்தாள். இரண்டு பேரும் சேர்ந்தே ஆச்சாரியாளாக அவதாரம் பண்ணியது என்று இத்தனை உள்ளர்த்தங்களையும் வைத்து சொன்னதாக ஏற்படுகிறது. சுவாமி சொன்னது, மனோரதம் பூரயிஷ்யே மானுஷம் அவலம்பியவா துஷ்டாச்சார விநாசாய தர்ம சம்ஸ்தாபனாய ச பாஷ்யம் குர்வன் பிரம்மசூத்திர தாத்பர்யாந்த விநிர்ணயம் மோகன பிரகிருதி துவைத துவாந்தம் அத்யாத்ம பானுபிஹி சதுர்பிஹி சகிதா சிஷ்யை சதுரை ஹரிவத் பூஜை யதீந்திர சங்கரோ நாம்னா பவிஷ்யவி மகீதலே. தேவர்கள் வருவதற்கு முந்தையே அவதார டீட்டெயில் எல்லாம் சுவாமியே ஜாடா பிளான் பண்ணிவிட்டார் என்று தெரிகிறது. சங்கரர் என்று பெயர் வைத்துக் கொள்வது கூட சுவாமியே பண்ணிவிட்ட சங்கல்பம்தான். அந்த நாம மகிமையை ஜாஸ்தியாக்க இதுவும் ஒன்று. இது சந்நியாச அவதாரமாக இருக்க வேண்டும் என்றும் அவரே தீர்மானித்து விட்டதை யதீந்திர என்பது காட்டுகிறது. யதீந்திரர் என்றால் யதிஷ்ரேஷ்டர், யதி என்றால் சந்நியாசி. யம யத என்று ஒரே தாதுவின் அடிப்படையாக பிறந்த இரண்டு வார்த்தைகள் உண்டு. இரண்டும் அடக்கி வைப்பதையே குறிக்கும். கொட்டம் அடிக்கிற ஜீவனை அடக்கி பிடித்து அழைத்து கொண்டு போய் தண்டிப்பதாலேயே யமன் என்று பேர் ஏற்பட்டிருக்கிறது. ஜீவன் கொட்டம் அடிப்பதற்கு காரணம் இந்திரியங்களும் மனசும். இவற்றை அடக்கியவன்தான் சந்நியாசி. அதனால் இவனும் யமன்தான். ஆனாலும் வெளியில் இன்னொரு ஆசாமியாக இருந்து கொண்டு தற்காலிகமாக மட்டும் கொடூரமான முறையில் அடக்கி வைப்பவனை யமன் என்று சொல்வதால் தன்னைத்தானே சாத்விகமான முறையில் ஞான அனுபவத்தால் நிரந்தரமாக அடக்கிக் கொண்டிருப்பவனையும் அப்படி சொல்லக்கூடாது என்று முதலில் சம் போட்டு நைஸ் பண்ணி சம்யமி என்றே சந்நியாசிகளை சொல்வது வழக்கம். அல்லது இதே இந்திரிய நிகிரக மனோ நிகிரகங்களை தெரிவிக்கும் யதி என்ற வார்த்தையால் குறிப்பிடுவது.
யதிகளில் சிரேஷ்டரான யதீந்திரராக சங்கர அவதாரம் பண்ணுவது என்று தீர்மானித்த போதே ஈஸ்வரன் அந்த அவதாரத்தினுடைய தலை சிறந்த பணியாக மேக்னம் ஒப்பஸ் ஆக சூத்திர பாஷ்யம் எழுதுவது என்று கூட முடிவு பண்ணியிருக்கிறான். பாஷ்யம் குர்வன் பிரம்மசூத்ரா என்று இதைத்தான் தெரிவித்தது. தேவர்களின் அவதாரம். கருணாமூர்த்தியான ஈஸ்வரன் துர்பலர்களாக கஷ்டப்பட்டு கொண்டு தன்னிடம் முறையிட்டுக் கொண்ட தேவர்களுக்கும் அவதார காலத்தில் அவதாரத்திற்கு சகாயம் செய்யும் பாக்கியத்தை கொடுக்க நினைத்தான். அதாவது வாஸ்தவத்தில் துர்பலர்களாகி கஷ்டப்பட்டு கொண்டிருந்த அவர்களுடைய பலத்தை பெற்றே தான் அவதார காரியத்தை சாதித்த மாதிரி விளையாடி அவர்களை உசத்தி வைத்து உற்சாகப்படுத்த நினைத்தான். திரிபுர சம்ஹார காலத்தில் சகல தேவர்களும் சுவாமி சகாயம் செய்ய எண்ணி ஒவ்வொரு உபகரணமாக வந்தார்கள். கடைசியில் அந்த உபகரணம் எதையுமே அவர் பிரயோஜனப்படுத்திக் கொள்ளாமல் சும்மா ஒரு சிரிப்பு சிரித்தார். அந்த சிரிப்பே நெருப்பாகி திரிபுர சூரர்களை பஸ்பமாக்கிவிட்டது. அப்போது அப்படி விளையாடியவர் இப்போது இப்படி விளையாட நினைத்தார். ஆச்சாரியாளின் அவதார நாடகத்தில் தேவர்களுக்கும் ஈஸ்வரன் எம்மாதிரி வேஷங்களை கொடுத்தார் என்று சில சங்கர விஜயங்களில் இருக்கிறது. ராமர் முதலான விஷ்ணு அவதாரங்களிலும் இப்படி தேவர்களும் உடன் அவதரித்ததாக இருக்கிறது. முக்கியமாக 4 சிஷ்யர்களோடு அவதரிப்பேன் என்று சொன்னார் அல்லவா? அவர்களில் பத்மபாதர் மகாவிஷ்ணுவின் அம்சமாக அவதரித்தவர், ஹஸ்தாமலகர் வாயு, தோடகர் அக்னி, சுரேஸ்வராச்சாரியாள் பிரம்மா. பிரம்மாவோடு கூட சரஸ்வதியும் அவதாரம் பண்ணினாள். ஏன் என்ற விஷயத்துக்கு அப்புறம் வருகிறேன். இந்த அவதாரத்தில் அவளுக்கு சரசவாணி என்று பெயர். சுப்பிரமணிய சுவாமியின் அம்சமாக குமரிலபட்டர் என்பவர் அவதரித்தார். இந்த அவதாரங்களில் இவர்தான் எல்லாருக்கும் முந்தி பூலோகத்துக்கு வந்தவர். என்றும் இளையவர் எல்லோருக்கும் மூத்தவராக வந்தார். இந்திரன் சூதன்வா என்ற ராஜாவாக பிறந்தான். குமரிலர், சுரேஸ்வரர் ஆகிய 2 பேருக்கும் ஸ்ரீ சங்கர அவதாரத்தில் இருந்த பார்ட் பற்றி கொஞ்சம் சொல்லிவிட வேண்டும். குமரிலரோடு சம்பந்தப்பட்டவன் சூதன்வா, சுரேஸ்வரரோடு சம்பந்தப்பட்டவள் சரசவாணி. அதனால் அவர்கள் பங்கை பற்றியும் இதிலே ஓரளவு தெரிந்துவிடும். பௌத்த கண்டத்தில் மீமாம்சகர்களின் உதவி. பத்மபாதர், ஹஸ்தாமலகர், தோடகர் ஆகிய 3 சிஷ்யர்களுக்கும் சுரேஸ்வராச்சாரியாளுக்கும் வித்தியாசங்கள் உண்டு. மற்ற 3 பேரும் பிரம்மச்சரியத்தில் இருந்து நேராக சந்நியாசியானவர்கள், ஆச்சாரியாள் மாதிரியே. சுரேஸ்வரர் மட்டும் கிரகஸ்தாசிரமம் வகித்து அப்புறம் சந்நியாசியானவர். மற்றவர்களைப் போல இல்லாமல் இவர் ஆச்சாரியாளை விட வயசில் மூத்தவர். இன்னொரு வித்தியாசம், இவர் ஆரம்பத்தில் அத்வைத ஞான மார்க்கத்தை பலமாக கண்டித்த மீமாம்சகராக இருந்துவிட்டு அப்புறம் ஆச்சாரியாளின் வாதச் சண்டை போட்டு தோற்றுப்போய் அவருடைய சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்டு சந்நியாசியானவர். கிரகஸ்தராக இருந்தபோது அவருக்கு மண்டனமிஸ்ரர் என்று பெயர். சுரேஸ்வரர் என்பது சந்நியாச நாமா. இவர் பிரம்மாவின் அவதாரம். வைதிக கர்ம அனுஷ்டானங்களில் முக்கியமாக இருப்பது யஜ்ஞம். அப்படிப்பட்ட யஜ்ஞத்தை செய்பவர்கள் 4 விதமான ரித்விக்குகள். அந்த 4 பேரில் மேற்பார்வை செய்யும் சூப்பர்வைசருக்கு பிரம்மா என்றே பெயர். அதனால்தானோ என்னவோ பிரம்மாவின் அம்சமாக பிறந்தவர் பெரிய கர்ம மீமாம்சகராக இருந்தார். இதேபோல் சுப்பிரமணிய சுவாமியின் அம்சமும் இன்னொரு மீமாம்சகராகவே அவதரித்தது. குமாரசுவாமியில் இருந்து தோன்றிய அவருக்கு குமரிலர் என்றே பெயர். பிராமணராதலால் குமரில பட்டர், பட்டர் என்றாலே அவர்தான் என்று ஆகி அவருடைய சித்தாந்தத்துக்கு பாட்ட மதம் என்றே பெயர் ஏற்பட்டது. யஜ்ஞத்தில் பிரதானமாக இருப்பது அக்னி. அக்னிதான் சுப்பிரமணியர். அதனால் அவருடைய அம்ச அவதாரமும் கர்ம மீமாம்சை பிரச்சாரம் செய்வதாக ஏற்பட்டது போல் இருக்கிறது. இவரும் முதலிலெல்லாம் அத்வைத வேதாந்தத்தை ஆட்சேபித்து வந்தவர்தான். கடைசியில் ஆச்சாரியாளின் ஞான மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டார். ஆனாலும் சிஷ்யராகி சந்நியாசம் வாங்கிக் கொள்ளவில்லை. ஏன் என்று அப்புறம் கதை சொல்கிறேன். இப்போதே சொல்லிவிட்டால் சுவாரஸ்யம் போய்விடும். ஆச்சாரியாள் ஞான மார்க்கம், இந்த 2 பேரும் கர்ம மார்க்கம். அதனால் இவர்கள் அவரை ஆக்ஷேபித்தார்கள் என்றால் இது என்ன, தேவர்களாக இருந்தும் இவர்கள் சகாயத்துக்காக அவதரித்தார்களா, சண்டை போட அவதரித்தார்களா என்று கேட்கலாம். சண்டை போட்டது வாஸ்தவம். அதே சமயத்தில் அதைவிட சகாயமும் செய்திருக்கிறார்கள். மற்ற சிஷ்யர்களை விட கூட இவர்கள் செய்த சகாயம்தான் ஜாஸ்தி என்றே சொல்லலாம். வேடிக்கை என்னவென்றால், எந்த கர்ம மீமாம்சையினால்தான் இவர்கள் ஆச்சாரிய சித்தாந்தத்திற்கு விரோதிகளாக இருந்தார்களோ அதனாலேயேதான் பெரிய உபகாரிகளாகவும் இருந்தார்கள். அப்படியென்றால் பௌத்த மதத்தை கண்டனம் பண்ணி அகற்றுவதற்கு ஆச்சாரியால் எவ்வளவு காரியம் செய்ய தேவைப்பட்டிருக்குமோ அதில் பாதியை இந்த 2 பேருமே மீமாம்சையினால் பண்ணித்தான் அவருடைய காரியத்தை குறைத்து பெரிய சகாயம் செய்துவிட்டார்கள். பௌத்தத்தின் மும்முனை ஆக்ஷேபனை. பௌத்தம் வைதிக தர்மத்தின் கர்ம அனுஷ்டானம், பக்தி உபாசனை, ஞான சித்தாந்தம் ஆகிய மூன்றையுமே ஆக்ஷேபித்தது. ஆனாலும் இவற்றில் பௌத்தர்களின் சித்தாந்தம் ஞான ரீதியில் ஓரளவுக்கேனும் அத்வைதத்தோடு ஒத்துப்போவதே. மாயை கொள்கை அவர்களுக்கும் உண்டு. மனசை அப்படியே அழித்து போட்டு விடுவதுதான் அவர்களுடைய நிர்வாண லட்சியமும். ஆனால் மனஸ் அழிந்த பின் பிரகாசிக்கும் பிரம்ம பூரணத்தை சொல்லாமல் சூன்யமாக அவர்கள் முடித்து விடுவது பெரிய வித்தியாசம். இன்னும் சில வித்தியாசங்களும் உண்டு. அதெல்லாம் சொல்லி புரிய வைப்பதென்றால் கஷ்டமான பாடம் நடத்துகிற மாதிரி ஆகிவிடும். மொத்தத்தில் ஞான சித்தாந்தத்தில் நம் வேதாந்தத்துக்கு பௌத்தம் அடியோடு மாறுபட்டது அல்ல. பக்தி என்று எடுத்தால் சுவாமி என்பதையே ஒப்புக்கொள்ளாததால் பௌத்தம் வைதிக தர்மத்திற்கு அடியோடு வித்தியாசமாக இருக்கிறது.